பேசலாம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசலாம். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க கமெண்ட் வந்து பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க மனு.
ஹாய்க்கா, ஹாய். சாரி மாமு ட்வின்ஸ் பேபிஸ். ஹாய்க்கா. ஹாய், வாங்க வணக்கம். இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னன்னு சொல்லுங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. எங்கிருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சென்னை பல்லாவரம். அப்படியா? Okay, super. நாங்கள் வந்து விழுப்புரம். சொந்த ஊரே சென்னைங்களா? பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கேன் அக்கா. அப்படியா? Okay, super super super. சின்ன பாப்பாவா? Thank you so much. First time என்னோட லைவ் பாருங்க அப்படின்னா மறக்காமல் சேனலையுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். மாமு மோமோ. வந்தோம் அப்பா ஐயப்பா.
ஆமா அக்கா, ட்வின்ஸ் 2 இயர்ஸ். ஐயோ, அப்படியா? ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு குழந்தைய பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இந்த ரெண்டு ரெண்டு குழந்தைன்னும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க. 2 வயசு ஆகுதா? ஓகே. பாப்பாவா தம்பியா? ரெண்டு பேரும்?
இருப்பதெல்லாம் தான் மறந்து, காட்டை மட்டும் மனசில் வச்சு, சொந்தமெல்லாம் தான் மறந்து,
ஞான பிரகாசம், ஹாய், how are you? நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. ஒரு பாப்பா ஒரு தம்பி. வாவ், சூப்பர். இதாங்க சூப்பர். மோஸ்ட்லி ட்வின்ஸ் பார்த்தீங்கன்னா பாப்பா பாப்பா, ரெண்டு பாப்பா, அதான் ரெண்டு தம்பி, அப்படிதான் வந்து மோஸ்ட்லி. ஒரு பாப்பா ஒரு தம்பின்றது உண்மையாலுமே சூப்பருங்க. பேர் என்ன வச்சிருக்கீங்க பாப்பாவுக்கும் தம்பிக்கும்? இன்னும் ஒரு 5 நிமிஷம் லைவ். நான் லைவ் முடிச்சிருவேன். எனக்கு தூக்கம் வருது.
வணக்கம் சொல்லிக்கிட்டு, பச்சை பசேல் தோட்டமெல்லாம் உந்தன் முகம் பார்த்துக்கிட்டு, சபரிமலை பயணம் தானப்பா, சாமி வழித்துணையா வந்து சேரப்பா.
சபரிமலை பயணம் தான் பஜனை நடக்குது. ஃபோட்டோவில் இருக்காங்கல்ல, அவங்க தான் அக்கா. அப்படியா? ஓகே, லைவ் முடிச்சுட்டு பார்க்குறேன். நம்மளுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வந்து பாப்பா தம்பியை பார்க்குறேன். யாஷ்வி. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பேர். நம்மளுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக பார்க்குறேன்.